வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே அப்பு மயனுக்குள்ளே பயங்கரமான சண்டை. நான் தான் தலைவர், நீ தான் தலைவர், நான் சொல்கிறதே நான் சொன்ன ஆளுதே இருக்கணும் கட்சியில், நான் சொல்கிறபடி கேட்டால் இருங்கிற, என்ன வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி பொதுக்குழுலேயே பெரிய காரசாரமாகி போச்சு. அது பத்திரிகையெல்லாம் பெருசாக போட்டிருக்காங்க. சுருக்கமாக இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி பதவிக்கு வந்ததுலேருந்தே அவங்களுக்கு சரிவு ஆரம்பிச்சிருச்சு. அவங்களால உறுதியாக வந்து வெற்றி அடைவோம் அப்படிங்கிற எந்த இலக்கையும் அவங்களால பெற முடியல. முன்னாடி மாறி மாறி அதிமுக திமுக திமுக அதிமுக மாறி மாறி கூட்டணி வச்சு அவர் வளர்ந்தார். இருபத்தெட்டு எம்எல்ஏ வரைக்கும் வந்தாங்க. கடைசியில் பார்த்தா இப்போ எந்த அணியில சேர்ந்தாலும் அவங்க தோற்று போயிடுறாங்க. அப்போ தோக்குற அணியாக பார்த்து கூட்டணி அமைக்கிறாங்க. அப்போ அவங்களால சூஸ் பண்ண முடியல. அரசியலில் இப்படித்தே போகுது, இப்படித்தே வருது அப்படிங்கிறது அவங்கள அவங்களுக்கே தெரியல. அரசியல் இப்படித்தே போகுது, இவங்க ஓட்டு போடுவேன் போட மாட்டேன் அப்படிங்கிறத அவங்களால கணிக்கவே முடியல. அப்போ என்ன ஆயிருந்தா, அன்புமணி மேலே பிரச்சனை, ராமதாஸ் மேலே பிரச்சனை அப்படின்னு அவங்க கொண்டு வர்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அரசியல் ரீதியான எந்த முடிவையும் அவங்களால எடுக்க முடியல. அப்போ அதாவது ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலு தேர்தலில் கூட எடப்பாடி பழனிசாமியோட பேசிட்டாங்க, ஒப்பந்தம் போட்டாங்க. ஏழு எம்பி சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு நாங்கள் தந்திரம் போட்டாங்க. ராமதாஸ் வீட்டுக்கு போயிட்டாங்க. சி வி சண்முகம் மூலமாக பேசிக்கிச்சு ஒப்பந்தம் மூலம் அடிச்சிட்டாங்களாம். பிஜேபிக்கார அன்புமணியை பிடிச்சி ஒரே அமுக்கு அமுக்கி பிஜேபி பக்கம் வர வச்சுட்டாங்க அன்புமணி. அப்போ யார்கிட்ட பேசுறது யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு மற்ற கட்சிக்காரன் பூரா குழப்பி கிடைக்கும். இதுல இருந்து ராமதாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம எடுத்தக்கூடிய முடிவு தான் அவனால ஜெயிச்சுக்கிட்டு வந்துச்சு. எப்போ மைண்டை கட்சி போச்சோ, எப்போ என் பாரதிய ஜனதா வால் பிடிச்சிக்கிட்டே திர்றேன், மோடி வால் பிடிச்சிக்கிட்டே திர்றேன், இது வேலைக்கு ஆகாது. அப்போ நம்ம கட்சியை காப்பாற்றணும்னா அன்புமணியை ஓரம் கட்டணும். அன்புமணியை ஓரம் கட்டாதே பிஜேபிக்காரே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கணிப்பில் அவர் எஸ்டிமேட் போ திட்டம் போட்டுருக்காரு. இதுக்கெல்லாம் அவர் பேரனை கொண்டு வந்து இளைஞரணி தலைவராக்கி அப்படியே தலைவராக்கி விட்டோம்னா ஏன் நம்ம அதிகாரம் அங்கே செல்லும். ஏன்னா பேரனை கைக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா பேரனை வேறு ஒன்று, பிஜேபிக்காரே வர்றேன்னு வைங்க, யாரோ ஒரு ஆள் யாரோ ஒரு ஆள் வந்து என்ன அப்பா இங்கே வாப்பா, அது பிரச்சனை பெருசாக இருக்குப்பா, எங்கள் அப்பா பேச்சை தாப்பா கேட்பாங்க, என் பேரன் பேச்சை தாப்பா நான் கேட்கணும், அப்படி வேற மாதிரி கொண்டு வரலாம். இப்போ கட்சி அன்புமணிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு தோரணையாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதனால தான் அவருக்கே ஒரே குழப்பமாகி போச்சு. இப்போதைக்கு என்ன பிரச்சனைனா, கட்சி யார்கிட்ட இருக்குது, யார்கிட்ட கூட்டணி பேசணும், இது ஒரு கொதிய குழப்பமா இருக்குது. இதை ராமதாஸ் காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு, ஒன்றுமே முடியல. என்னுடைய கணிப்பு விஜய் வந்துட்டாரு, ஊராளாக வந்துக்கிட்டே இருக்கு, சீமா வந்துட்டாரு, விஜய் வந்துட்டாரு, அரசியல் ரீதியாக புதிய புதிய தலைவர்கள் உருவாகிட்டே இருக்காங்க. இது பழைய கட்சி, எண்பத்தொம்போதுலேருந்து பழைய கட்சி போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கலாம், ஒரு நேரம் ஜெயிச்சிருக்கலாம், ஒரு நேரம் தோற்றுருக்கலாம், அது வேற. இனிமே அந்த கட்சி வந்து என்ன வேஷம் கட்டினாலும் பெரிய லெவலில் பலன் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஓட்டு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ பாருங்க, விஷயம் வந்தவொடனே பாருங்க ரொம்ப குறையும் அதுக்கெல்லாம் ஓட்டு. விஜயகாந்த் வந்தவொடனே அவங்களுக்கு பெருத்தாட்டி. எப்போ விஜயகாந்த் உள்ள அரசியலுக்குள்ளே வந்தாரோ அப்போயே பாட்டாளி மக்கள் கட்சி சரிவாயிருச்சு. இப்போ நீங்கள் என்ன வேஷம் கட்டினாலும் சரிதான், உங்களுக்கு பலன் கொடுக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா சூ தோக்கு நீங்கள் எந்த அணி தோக்குமோ அந்த அந்த அணியை பார்த்து கூட்டணி சேர்றீங்க. பாரதிய தேச வச்சுக்க தோற்று போச்சு, போன தடவை பாருங்க, இது அதிமுக கூட்டணி வச்சே தோற்று போச்சு. இப்படி தோக்கக்கூடிய அணியாக பார்த்து நீங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு இடையில இன்னொரு முகாமில் ஜெயிக்கக்கூடிய அணியாக பார்த்து திருமாவளவன் கூட்டணி வச்சுக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு எதிர்த்தாப்புல அணி அவர்தான். வட மாவட்டங்களில் ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு மாவட்டத்தில் திருமாவளவன் டவுனாக இருந்தார், பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றியாக இருந்துச்சு. இப்போ திருமாவளவன் கை அங்கே ஓங்கி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி கை கீழே ஓங்கி இருக்கு. இன்னும் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் உங்கள் கதையெல்லாம் முடிஞ்சுவோம். அதனால் அதனால் ராமதாஸ் பயந்துக்கிட்டு ஒரு சும்மா ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டார். பூகம்பம் அது என்ன என்ன நீங்கள் என்ன பூகம்பம் எடுத்தாலும் உங்களுக்கு நீ புதுசாக ஓட்டு போடுறதுக்கெல்லாம் ஆள் நீ ரொம்ப கம்மி தான்.